ஜெர்மனியில் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள Essen நகரில் வசிக்கும் மக்களுக்கு ஸ்டட்வேக ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்துள்ளது. கடந்த ஒரு சில வாரங்களாக மோசடிக்காரர்கள் தங்களது பெயரை பயன்படுத்தி வீடுகளுக்குள் உட்சென்று அந்த வீட்டுக்காரர்களை மோசடி செய்வதற்கு முற்படுவதாகவும் இவ்வாறு பல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மக்களுக்கு தெரிவித்திருக்கின்றனர். ஸ்டட்வேகிலிருந்து வருபவர்கள் ஒருவரின் வீட்டுக்கு செல்வதாக இருந்தால் முன்கூட்டியே அவர்களுக்கு உத்தியோகபூர்வமான கடிதம் அல்லது இமெயில் மூலமாக அறிவிப்பை வழங்கிய பின்னர் தான் அவர்கள் அங்கே செல்வார்கள். ஆனால் இவ்வாறான நபர்கள் இவற்றில் எதையும் செய்யாமல் மக்களின் வீடுகளுக்குள் உட்செல்ல முயற்சி செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வரும் போலியான நபர்களுடன் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து DHL மூலமாக பொதிகளை நீங்கள் அனுப்புவதாக இருந்தால் 10 கிலோவுக்கு மேல் உங்களுடைய பொதி காணப்படுமாக இருந்தால் அதில் 10+ என்கின்ற ஒரு ஸ்டிக்கரை நீங்கள் அதில் ஒட்ட வேண்டும். 20 கிலோவுக்கு மேல் காணப்படுமாக இருந்தால் 20+ என்கின்ற ஒரு ஸ்டிக்கரை நீங்கள் அதில் ஒட்ட வேண்டும். இல்லையென்றால் உங்களிடமிருந்து மேலதிகமான கட்டணம் அறவிடப்படும் என்று DHL அறிவித்துள்ளது. வாகன ஓட்டுநர்கள் வாகனத்தை ஓட்டும் நேரத்தில் எப்பொழுதும் தங்களது வாகன அனுமதி பத்திரத்தினை வைத்திருக்க வேண்டும். ஆனால் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து அதற்கு பதிலாக EKFZ எனப்படும் புதிய ஆப்பினை நீங்கள் பயன்படுத்த முடியும் என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.